Okay, ready. இது என்ன மாதம்? அக்டோபர். அக்டோபர் மாதம். ஓகேவா? ம். இந்த மாதம் பாடத்திட்டம் என்ன? தண்ணீர். தண்ணி என்னென்னத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க? தண்ணி எங்கெங்கேருந்து கிடைக்கும்? சொல்லு. தண்ணி என்னத்துக்கு? மோட்டாரில் கிடைக்குமா? சந்தோஷம். பூமிக்கு அடியில் தான் தண்ணி இருக்கும். பூமினா எது? இந்த தரை இருக்குல்ல, இதுதான் பூமி. இந்த பூமிக்கு கீழே என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும். தண்ணி எப்படி வரும்? நிறையா மழை பெய்யுதுல்ல, மழை பெய்யறதெல்லாம் என்ன பண்ணும்? உள்ள எல்லாத்தையும் உறிஞ்சி உள்ளே கொண்டு போய் வச்சுக்கும். நீர் மட்டும் அடியில் இருக்கும். அதான் எல்லாரும் போர் போடுறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கிணறு தோண்டுறதெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல? தோண்டி அடியிலேருந்து எடுப்பாங்க தண்ணி. ஓகேவா? போர் போடச்சா என்ன பண்ணுவாங்க? ஒரு பைப் ஒன்று போட்டு ஒரு மிஷின் வந்து ஒரே மிஷின் சத்தமாக இருக்கும் பாரு, ஜூன்னு அப்படியே நல்லா என்ன பண்ண அரைச்சி அரைச்சி அதை உள்ளே அப்படியே ஓட்டை போடும். ஓட்டை போட்டு அது உள்ளார எங்கே தண்ணி நல்ல தண்ணி வருதோ அப்போ தான் என்ன பண்ணும், அந்த தண்ணியெல்லாம் பீரிச்சுக்கிட்டு வெளியில் வரும். வந்தவுடனே சரி தண்ணி இங்கே நல்லா இருக்குது அதோட விட்டுருவாங்க. அது வந்து என்ன பண்ணுறது? போர் போடுறது. அந்த போர் போட்ட தண்ணியை மோட்ரு வந்து போட்டு எடுத்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க? டேங்க் மேலே இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு மேலே, அந்த டேங்க் மேலே சேவ் பண்ணிக்குவாங்க. என்ன பண்ணுவாங்க? டேங்க் மேலே சேவ் பண்ணிக்குவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க? பைப் பைப்பாக வச்சு நம்ம வீட்டுங்களில் பைப்பில், பாத்ரூமில், சமையல் பண்ணுற இடத்துல, எல்லா இடத்துலையும் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அப்புறம் தண்ணி எங்கே பார்த்துருக்கீங்க? கிணறு. கிணறு பார்த்துருக்கீங்களா? ரவுண்டாக இருக்கும். எல்லாம் பக்கெட் வச்சு இறைப்பாங்கல்ல, எல்லாம் பக்கெட் வச்சு இறைப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? கிணத்துல பக்கெட் வச்சு இறைப்பாங்க. எல்லாம் மகிழ் மித்திரனை பார்த்தது போகிறோம், என்னைய பாருங்க. பக்கெட் வச்சு என்ன பண்ணுவாங்க? கிணத்துல இப்படி இழுப்பாங்க. அடுத்தது ஆறு பார்த்துருக்கீங்களா? ஆற்றுலையும் தண்ணி என்ன பண்ணும்? வேகமாக போடும். மழை பெஞ்சா தண்ணி வேகமாக ஓடும். அதில் என்னென்ன இருக்கும்? ஆற்றுலலாம் தண்ணியில் என்னென்ன இருக்கும்? மீன், அப்புறம் பாம்பு, அப்புறம் எறா, அப்புறம் நண்டு, அப்புறம் என்னத்துல இருக்கும்?
குருவி கூடு கட்டும் கிணத்து கிணத்துள்ள.
என்னத்துல? ஆத்துல பையா குருவி இருக்கும். நீங்க ஒரு ஆளு.
ஆத்துல நத்தை இருக்கும், நண்டு இருக்கும், மீன் இருக்கும்.
அப்புறம் நத்தை இருக்கும். சரியா? என்ன இருக்கும்? எல்லாம் ஆத்துல என்னென்ன பார்த்தோம்? பாம்பெல்லாமும் இருக்கும். சரியா? பாம்பு, முதலை, நத்தை எல்லாம் இருக்கும். ஓகேவா? அடுத்தது கடல். கடல் பார்த்துருக்கீங்களா? கடல் போயிருக்கீங்களா எல்லாரும்? எல்லாம் கடல்னா எது? பீச்சுக்கு. எல்லாம் பீச்சுக்கு போயிருக்கீங்கல்ல? அப்போ பீச்சில் என்னென்ன இருக்கும்? அலை வருமா? அலை வரும். அப்புறம் மீன், ஃபிஷ்ஷு, மீன் இல்லை ஃபிஷ்ஷு. அப்புறம் நண்டு, நண்டு, அப்புறம் எறா, அப்புறம் சங்கு, சங்கெல்லாம் இருக்கும்ல? சங்கெல்லாம் இருக்கும்ல? அப்புறம் கடல்ல என்ன இருக்கும்? கப்பல் இருக்காதா? கப்பல் இருக்கும். அப்புறம் கப்பல் இருக்கும், போட் இருக்கும், நீர்மூழ்கிய கப்பல் இருக்கும், எல்லாம் இருக்கும். சரியா? டால்ஃபினும் இருக்கும். ஓகே, எல்லாரும் பீச்சுக்கு என்ன பண்ணுறீங்க? பீச்சுக்கு நாளைக்கு லீவ் இருக்குல்ல? என்ன லீவு நாளைக்கு? நாளைக்கு என்ன லீவு? காந்தியோட பர்த்டே. காந்தி யாரு? நம்ம காந்தியோட பர்த்டே.
கண்ணாடி
காந்தி தாத்தா இருக்கார்ல, நம்ம தேச தந்தை காந்தி தாத்தாவோட பர்த்டே நாளைக்கு. ஓகேவா? அதனால நாளைக்கு நமக்கு லீவு. அதனால என்ன பண்ணணும்?
அப்பதான் போதும்.
வீட்டில் எல்லாரும் சமத்தா நாளைக்கு இருந்து நாளான்னைக்கு சீக்கிரமாக கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துடணும். ஓகேவா? இந்த மாதம் பாடத்திட்டம் என்ன? தண்ணீர். இந்த மாதம் என்ன? அக்டோபர் மாதம். ஓகேவா?
ஓகே சொல்லுங்க.